அடுத்ததா 1993ல விஜயச்சந்திரன் இயக்கத்துல சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல சிவகுமார், விஜயகுமார் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அடுத்ததா 1994ல சி துரைபாண்டியன் அவர்கள் இயக்கத்துல ஊழியன் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல அருண் பாண்டியன், வினிதா, சரத்பாபு மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அடுத்ததா 1997 சி தினகரன் இயக்கத்துல சாம்ராட் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல ராம்கி, வினிதா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இதுவரைக்கும் இசை மட்டுமே அமைச்சுக்கிட்டு இருந்த மனோஜ் சரண் அவர்கள் முதன் முதலா வந்து இயக்குனர் அவதாரம் எடுத்தாரு. 1999ல கிரேசி மோகன் கதையில என்றென்றும் காதல் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து திரைக்கதை, இசை, டைரக்ஷன் மூணையும் வந்து இவர் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல இருக்க பாட்டை நீங்க கேட்டீங்கன்னா தெரியும்.
போகாதே நாடோடி நண்பா போகாதே.
இது பல பேருக்கு தெரியாது. இது வந்து மனோஜ் சரண் அவர்கள் வந்து இசையமைத்த படம் அப்படிங்கிறது இந்த பாடல்களை கேட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இது புரிய வரும்.
தென்றலே என் தோளில்.
இந்த படத்துல எல்லா பாடல்களுமே ரொம்ப அழகா போட்டிருப்பாரு. இவர் வந்து டைரக்ஷன் பண்றதுக்கு உந்துதலா இருந்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆபாவாணன். ஆபாவாணனோட பணியாற்றும் போது டைரக்ஷன் சம்பந்தமான பல விஷயங்கள் அவர் வந்து கத்துக்கிட்டாரு. அதன் அடிப்படையிலேயே இந்த படத்தை வந்து இவர் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. என்றென்றும் காதல் இந்த படத்துல விஜய், ரம்பா, ரகுவரன், பானுபிரியா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க.
சல்லக்கு சல்லக்கு சங் சங் சக்கு சங் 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 சக்கு சங்.
இவர் இயக்கிய இரண்டாவது திரைப்படம் 2000ல வெளியேறின குட்லக் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த படத்தை வந்து இவரே இயக்கி இசையமைத்து தயாரிச்சிருந்தாரு.
காதல் செய்யும் காதலர்க்கெல்லாம் காதல் தேடும் மாண.
இந்த படத்துல பிரசாந்த், ரியாசன், ரகுவரன், விவேக் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இவருடைய இயக்கத்துக்கு பெரும் வழிவகை செய்த படங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா oomai vizhigal, Ulavan Magan, senthoora poove, inaindha kaigal, அண்ணன் என்னடா தம்பி என்னடா இந்த படங்கள்லாம் வந்து ஆபாவாணனோட சேர்ந்து பயணிச்சதன் விளைவாதான் இவருக்கு இயக்கம் சம்பந்தமான பல விஷயங்களை வந்து கத்துக்கிட்டு தான் ஒரு இயக்குனரா அவதாரம் எடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலா இருந்துச்சு. சார் நண்பர்களே, Manoj kiyan அவர்களை பத்தின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு வந்து அவங்கள பத்தின தகவல்களையும் அவங்க இசையமைத்த பாடல்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும். நீங்க இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான சினிமா சம்பந்தமான பல தகவல்களை அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் நீங்களும் பார்த்து ரசிக்கலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் இன்னும் சினிமா சம்பந்தப்பட்ட பல அரிய தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.